நீங்கள் டே ஃபுல்லாக ஆடி ஓடி வேலை பார்த்து ரிலாக்ஸ் ஆயிட்டீங்களா? ஹலோ ஹலோ ஹலோ, ஸ்வைப் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் கேளுங்க பாஸ். உள்ளத்தின் உரையாடல். அப்பா தன்னோட பத்து வயது பையன்கிட்ட வெளியே போகும்போது அம்மாவை பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு போனாராம். அடுத்த நாள் வெளியே போகும்போதும் அம்மாவை நல்லா பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு போனாராம். இப்படி டெய்லி வெளியே போகும்போதும் அப்பா சொல்கிறத கேட்ட பையன் ஒரு நாள் கேட்டானா, அப்பா டெய்லி ஏன் இதை சொல்கிறீங்க அப்படின்னு. அப்போ அப்பா சொன்னாராம், அம்மா நம்ம வீட்டில் உள்ள ஒவ்வொருத்தருக்கும் தேவையான விஷயத்த பார்த்து பார்த்து பண்ணுறாங்க, எல்லாரையும் நல்ல விதமாக கவனிச்சுக்கிறாங்க. நம்மளை கவனிக்கிறதுனால அவங்க அவங்கள கவனிக்க மறந்துடுறாங்க. அதனால தான் நம்ம அவங்கள நல்லா பார்த்துக்கணும். கொஞ்சம் நம்ம வீட்டை சுற்றி பாரு, எவ்வளோ அழகாக இருக்குது. அவங்க இல்லைன்னா இவ்வளோ ஆர்கனைஸ்டாக அழகாக நம்ம வீடு இருக்குமா? அம்மா இல்லைன்னா இதுவே நினச்சி பாரு அப்படின்னாராம். இந்த கதையில் வர மாதிரி எத்தனை கணவன்மார் அவங்க மனைவியை மதிக்கிறீங்க? பிள்ளைங்களுக்கு பெண்களை மதிக்கவும் பொறுப்பாக நடந்துக்கவும் கற்றுத்தரீங்க? Be a real man and respect women. அதே மாதிரி எத்தனை மனைவிகள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருத்தரையும் முக்கியமாக உங்கள் கணவரை புரிஞ்சு நடந்துக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கணவன் மனைவி பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் என்னென்ன அப்படிங்கிறத ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். பார்க்காதவங்க ஐகார்டில் கொடுக்கேன், பார்த்துருங்க. அப்படி வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு உங்களோட பொன்னான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பண்ணி ஒரு லவ்வோட லைக் பண்ணிடுங்க. Keep passing positive vibes.